நான் ரொம்ப தங்கச்சி விஷயம் அ, அந்த கேரக்டர் பண்ணி பண்ணி எனக்கு அது கேட்கும்போதே ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு.
<laughs> ஆமா, அந்த ஸ்டீரியோ டைப்பா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க சிஸ்டர் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ <clears throat> ஆமா ஆமா. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் சொன்னேன், தங்கச்சி நான் இனி கொஞ்ச நாளைக்கு கேப் ஒரு இன்டர்வல் எடுத்திருக்கிறேன்.
ஓகே.
அப்போ ராஜா சார் தான் சொன்னேன், ஜஸ்ட் நான் நரேட் பண்றேன், ஸ்டோரி நரேட் பண்றேன், நீங்க கேட்டதுக்கு அப்புறம் டிசைட் பண்ணிடுங்க. ஆக்சுவலி இந்த மூவி டிஸ்கஷன் நடக்கும்போது எங்களோட மைண்ட்ல நீங்க நல்ல நல் அந்த கேரக்டருக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இருந்தது. அதனால சொல்றேன், நீங்க கேட்டுட்டு டிசைட் பண்ணுங்க, அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்னேன். நான் சரின்னு சொல்லி ஃபோன்ல தான் கேட்டேன். ஃபோன்ல ஒரு half an hour forty forty மினிட்ஸோளம் அவங்க டைம், அந்த டைம் எடுத்து ஸ்டோரி சொன்னப்போ எனக்கு சடனா சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் ஆயிருச்சு.
சரி சார் நான் பண்றேன் அப்படி. அப்படிதான் அந்த கேரக்டர்.